முறையை கையாளுகின்ற அரசு ஒருபோதும் வாழ்ந்து சரித்திரம் படைக்கவே படைக்காது இப்படி மக்கள் விழுந்து பாருங்க என்ன பாருங்க எல்லாருமே ஓட்டு போட்டா போதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அன்னைக்கு வந்து பாத்துக்கலாம் நினைக்காதீங்க இந்த பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பிரதிபலிக்கும் நான் எங்க நின்னுட்டு இருக்கேன்னா திருநெல்வேலி ஹார்ட் ஆஃப் சிட்டி அதுல மைய பகுதி டவுனோட மைய பகுதி நைனார் குள வாசல்ல நைனார் குள மார்க்கெட் வாசல்ல நிக்கிறேன் நீங்க பாத்தீங்கன்னா குண்டு புளியமா சகதியா இருக்கு எவ்வளவு எவ்வளவு மோசமா இருக்குன்னு பாருங்க இந்த ரோடு எவ்வளவு மோசமா இருக்குன்னு பாருங்க நூறு வருஷத்துக்கு மேல இந்த நைனார் குளம் மார்க்கெட் இருக்கு இங்க நல்ல நல்ல காரியம் என்ன நல்ல காரியம் எடுத்தாலும் தான் காய்கறி வாங்குவாங்க இது தனியார் மார்க்கெட் தான் அறுபத்தி மூணு கடைகளுக்கு மேல இருக்கு காலையில நாலு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் ஜெகத் ஜோதியா இருக்கும் இந்த மார்க்கெட் ஏழை எளிய மக்கள் வியாபாரிகள் அன்றாட காட்சிகள் இங்க தான் காய்கறி வாங்குவாங்க ஒரு திருமண நிகழ்ச்சியா ஓடு நயினார்குளம் மார்க்கெட்டுக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க ஆனா இன்னைக்கு என்ன அவல நிலை தெரியுமா மாநகராட்சி வந்து பேட்டையில ஒரு கனரக மைய வாகனம் ஒண்ணு உருவாக்கி இருக்காங்க அதுல போய் வாங்கணும்னு சொல்றதுக்காக வேண்டி இந்த ரோட தோண்டி போட்டு இத சரி செய்யவே இல்லை ஏழை எளிய மக்கள் எங்க போய் காய்கறி வாங்குவாங்க இந்த அவல நிலைய பாருங்க அடக்குமுறையை கையாளுகின்ற அரசு ஒருபோதும் வாழ்ந்து சரித்திரம் படைக்கவே படைக்காது அடக்குமுறையை கையை விட்டு பொதுமக்கள் பயனூர் மண்ணுமாக ஆட்சி நடத்த வேண்டுமே தவிர இப்படி குண்டு குழியில மக்கள் விழுந்து சாகணுமா இங்க பாருங்க என்ன நிலைமைன்னு பாருங்க யாரும் இந்த ரோட்டு வழியா போக முடியாது உடனடியாக இதற்கு தீர்வு கண்டு ரோட்டை தோண்டி நல்ல முறையில் இந்த ரோட சரி பண்ணி தரணும்னு யாரும் கேட்க மாட்டாங்க நினைக்காங்க பொதுமக்கள் காண்டி நான் குரல் கொடுத்து கொண்டே இருப்பேன் எல்லாருமே ஓட்டு போட்டா போதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து பாத்துக்கலாம் நினைக்காதீங்க இந்த பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பிரதிபலிக்கும் வியாபாரிகளே பொது மக்களே ஏழை எளிய மக்களே அன்றாட காட்சிகளை எழுதி வச்சுக்கோங்க பார்த்து இறங்கி போராடணும் இது மாநகராட்சிக்கு ஏழை எளிய சாமானிய மக்கள் உங்க கையில ஓட்டு வச்சிருக்கிற எல்லாரும் இதை பார்த்து உங்களுக்காண்டிதான் இந்த மலையில நின்று குரல் கொடுக்கிற எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இது எதிரொலிக்கட்டும் பொதுமக்களின் கோரிக்கையை செவிமடுக்காத அராஜக ஆட்சியை எதிர்த்து நான் போராடிக் கொண்டே இருப்பேன் மக்களுக்காண்டி குரல் கொடுத்து கொண்டே இருப்பேன்